பெங்களூரு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் ஒசூர் அருகே தடம் புரண்டு விபத்து. பலியானோரின் எண்ணிக்கை பனிரெண்டாக உயர்வு. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு. விசாரணைக்கு மத்திய அமைச்சர் சுரேஷ் பிரபு உத்தரவு. ரயில் விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல். அனைத்து உதவிகளும் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி. ஸ்ரீரங்கம் தொகுதி இடைத்தேர்தல் அமைதியாக முடிந்தது. வாக்குப்பதிவு எண்பத்தி இரண்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு சதவிகித வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரி மாணவர்களின் போராட்டம் வாபஸ். உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலை ஏற்று திரும்பப் பெறுவதாக தகவல். பாகிஸ்தானில் மசூதிக்குள் புகுந்து தீவிரவாதிகள் தாக்குதல். தொடர் குண்டுவெடிப்பில் இருபத்தி இரண்டு பேர் பலி. பதற்றம் நீடிப்பு. வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மினி பிரகாஷ். இனி விரிவான செய்திகளை காணலாம். பெங்களூரு எர்ணாகுளம் இடையே செல்லும் இன்டர்சிட்டி பயணிகள் ரயில் ஒசூர் அருகே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பலியானோரின் எண்ணிக்கை பனிரெண்டாக அதிகரித்துள்ளது. கோயம்புத்தூர் வழியாக எர்ணாகுளம் வரையில் செல்கின்ற இன்டர்சிட்டி விரைவு ரயில் வழக்கம் போல பெங்களூருவிலிருந்து புறப்பட்டது. ஒசூரிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆனைக்கல் என்ற இடத்தில் ரயில் வந்தபோது எதிர்பாராத விதமாக தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. விபத்தில் இரண்டு குளிர்சாதன பெட்டிகள் உட்பட நான்கு பெட்டிகள் கவிழ்ந்தன. விபத்தில் பனிரெண்டு பேர் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயங்களுடன் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்துக்கு தமிழகம் மற்றும் கர்நாடக ரயில்வே அதிகாரிகள் மீட்பு பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். இரு மாநிலங்களில் இருந்தும் பத்து ஆம்புலன்ஸ் வாகனங்களும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளன. சம்பவ இடத்துக்கு ரயில்வே அமைச்சர் சுரேஷ் பிரபுவும் ரயில்வே வாரிய தலைவரும் சென்றுள்ளனர். முன்னதாக அவர் தமது ட்விட்டர் பக்கத்தில் விபத்து மிகவும் துரதிருஷ்டவசமானது என்று குறிப்பிட்டுள்ளார். தண்டவாளத்தில் உருண்டு விழுந்த பாறை மீது ரயில் மோதியதால் விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது என்றும் விபத்து தொடர்பாக ரயில் பாதுகாப்பு ஆணையர் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுரேஷ் பிரபு குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் விபத்தில் பலியானவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். படுகாயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரமும் லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா இருபதாயிரம் ரூபாய் உதவித்தொகையும் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் சுரேஷ் பிரபு தமது ட்விட்டரில் குறிப்பிட்டுள்ளார். பாறைகள் விழுந்ததால் ரயில் விபத்து ஏற்பட்டதாக மத்திய ரயில்வே துறை அமைச்சர் சுரேஷ் பிரபு தெரிவித்துள்ளார். மேலும் விபத்து குறித்த விசாரணைக்கும் அவர் உத்தரவிட்டுள்ளார். பெங்களூர் எர்ணாகுளம் செல்லும் இன்டர்சிட்டி விரைவு ரயில் ஒசூர் அருகே தடம் புரண்டது. இந்த ரயிலின் ஒன்பது பெட்டிகள் தடம் புரண்டதில் பத்து பேர் உயிரிழந்தனர். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. இந்த விபத்து குறித்து கருத்து தெரிவித்துள்ள மத்திய ரயில்வே துறை அமைச்சர் சுரேஷ் பிரபு பாறைகள் விழுந்ததால் ரயில் விபத்து ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடாக இரண்டு லட்சம் ரூபாய் வழங்குவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஒசூர் ரயில் விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், திடீரென ஏற்பட்ட இந்த விபத்து பலரது உயிரை பறித்துவிட்டது வேதனையை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவித்துள்ளார். பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார். மீட்பு பணிகளை ரயில்வே அமைச்சர் சுரேஷ் பிரபுவும் அதிகாரிகளும் மேற்கொண்டு வருவதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து உதவிகளும் உடனடியாக கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ட்விட்டர் பக்கத்தில் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளார். ஸ்ரீரங்கம் சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் எண்பத்தி இரண்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு சதவீதம் வரை வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்த அத்தொகுதியில் மொத்தமுள்ள முன்னூற்றி இருபத்தி இரண்டு வாக்குச்சாவடிகளில் காலை முதல் வாக்குப்பதிவு தொடங்கியது. வாக்குப்பதிவு தொடங்கிய நேரத்திலிருந்தே நீண்ட வரிசையில் நின்று ஆண்களும் பெண்களும் ஆர்வமுடன் வாக்களித்தனர். நேரம் செல்ல செல்ல வாக்குப்பதிவு சதவிகிதமும் படிப்படியாக அதிகரித்தது. ஒரு சில இடங்களில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பழுதானதால் வாக்குப்பதிவு சிறிது நேரம் தாமதமானது. விறுவிறுப்பாக நடைபெற்ற வாக்குப்பதிவு மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்தது. ஆறு மணி வரை வரிசையில் நின்றிருந்தவர்களுக்கு வாக்களிக்க அனுமதி வழங்கப்பட்டது. காலை முதல் தொடங்கிய வாக்குப்பதிவில் மொத்தம் எண்பத்தி இரண்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு சதவீதம் வரை வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. வாக்குப்பதிவு முடிந்தவுடன் வேட்பாளர்களின் முகவர்கள் முன்னிலையில் எந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு பஞ்சப்பூர் சாரநாதன் பொறியியல் கல்லூரிக்கு எடுத்துச் செல்லப்படும். வரும் பதினாறாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு அன்றைய முடிவுகள் அறிவிக்கப்படும்.
சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரி மாணவர்களின் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. அம்பேத்கர் சட்டக்கல்லூரியை இடமாற்றம் செய்யப்படுவதை கண்டித்து சட்டக்கல்லூரி மாணவர்கள் பத்து நாட்களாக உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனையடுத்து நீதிமன்றம் மூலமாக பிரச்சினைக்கு தீர்வு காண சட்ட மாணவர்கள் திட்டமிட்டுள்ளனர். மேலும் உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலை அடுத்து போராட்டத்தை திரும்பப் பெறுவதாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர். அடுத்த கட்ட போராட்டம் குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என்று சட்ட மாணவர்கள் கூறியுள்ளனர். பாகிஸ்தானில் மசூதி அருகே அடுத்தடுத்து நிகழ்ந்த தொடர் குண்டுவெடிப்பால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. பெஷாவர் நகரில் மசூதி ஒன்றின் அருகே இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. குண்டுவெடிப்பில் முதற்கட்டமாக இருபத்தி இரண்டு பேர் பலியானதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மசூதி அருகே அடுத்தடுத்து மூன்று குண்டுகள் வெடித்ததால் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிகிறது. அவர்கள் அனைவரும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொழுகை முடிந்து மசூதியை விட்டு வெளியேறியவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலை தொடர்ந்து அப்பகுதியில் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெல்லியில் கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தின் மீது தாக்குதலில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடித்து கடும் நடவடிக்கை எடுக்குமாறு டெல்லி காவல்துறை ஆணையரிடம் பிரதமர் மோடி வலியுறுத்தியுள்ளார். தெற்கு டெல்லியில் வசந்த விகார் பகுதியில் உள்ள அந்த பள்ளியில் புகுந்த மர்ம நபர்கள் பள்ளி முதல்வர் அறையை சூறையாடியுள்ளனர். முன்னதாக பள்ளி வளாகத்தில் இருந்த சிசிடிவி கேமராக்களையும் அவர்கள் உடைத்து நொறுக்கியுள்ளனர். பள்ளிக்கூடம் தாக்குதலுக்குள்ளான விஷயம் தெரிய வந்த பிறகு பள்ளிக்கு விடுப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டெல்லி காவல்துறை ஆணையரை நேரில் அழைத்த பிரதமர் நரேந்திர மோடி கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தின் மீது தாக்குதலில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடித்து கடும் நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். உள்துறை செயலர் கோயலை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட அவர் டெல்லியில் அதிகரித்து வரும் குற்றங்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்தி அத்தகைய விரும்பத்தகாத நிகழ்வுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தலைநகர் டெல்லியில் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இரட்டை கொலையில் குற்றவாளிகளை கைது செய்ய கோரிக்கை, பொதுமக்கள் சாலை மறியல். மாணவர்களை ஈர்த்த பழங்கால நாணய கண்காட்சி, பார்வையாளர்கள் கண்டு ரசிப்பு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன. கோவையில் உள்ள வெள்ளியங்கிரி கோசாலைக்கு விற்கப்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகளை நல்ல முறையில் பராமரிக்க நிர்வாகத்தினர் உறுதியளித்துள்ளனர். தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இதனால் விரக்தியடைந்த காளைகளின் உரிமையாளர்கள் அடிமாட்டு விலைக்கு காளைகளை விற்க முடிவு செய்தனர். இதையறிந்த வெள்ளியங்கிரி கோசாலை அமைப்பினர் இதுவரை நூற்றி எண்பது காளைகளை விலைக்கு வாங்கியுள்ளனர். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த அவ்வமைப்பின் நிர்வாகி சிவக்குமார் காளைகள் அனைத்தும் வரும் பதினைந்தாம் தேதி கோவை கொண்டு வரப்பட உள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் நீதிமன்ற தடையால் காளைகள் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக காளைகளை வாங்கி பராமரிக்க முடிவு செய்திருப்பதாக கூறினார்.
உச்ச நீதிமன்றம் தீர்ப்புனால ஜல்லிக்கட்டு இந்த வருஷம் நடக்கலை. இதனால் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டமே இந்த பொங்கலையே நிறைய பேர் வந்து பொங்கலையே கொண்டாடல. எல்லாருமே ஜல்லிக்கட்டு வரும் வரும் வரும்னு கடைசி நிமிடம் வரும் ஆவலாக இருந்தாங்க. ஆனால் ஜல்லிக்கட்டுக்கு தடை நீங்காதனால இந்த எல்லாருமே ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சிட்டாங்க. அதனால் அவங்க ஆசை ஆசையாக வளர்த்த காளையை வந்து ஒரு சிலர் வந்து சரி நம்ம இந்த ஜல்லிக்கட்டு நடக்கலை, சரி இந்த காளையை நம்ம வந்து விரத்தியில் தான் விரத்தியில் வந்து நம்ம வித்தரலாம் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. அந்த அந்த மாதிரி இவங்க வந்து அந்த மாதிரி விரத்தியில் விற்கிற முடிவு செஞ்சவங்ககிட்ட நாங்கள் இந்த காளைகளை வந்து நாங்கள் போய் விலைக்கு வாங்குகிறோம்.
நெல்லை அருகே நடைபெற்ற இரட்டை கொலையில் குற்றவாளிகளை உடனே கைது செய்ய கோரி எழுநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கடந்த ஐந்தாம் தேதி மாரிச்செல்வம், முருகன் ஆகிய இரண்டு மாணவர்கள் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு சாக்கு மூட்டையில் கட்டி வீசப்பட்டிருந்தனர். சம்பவம் நிகழ்ந்து ஒரு வாரமாகியும் இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்று புகார் எழுந்தது. மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையும் அரசு பணியும் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அப்பகுதி மக்கள் முன்வைத்தனர். இந்நிலையில் கோரிக்கைகளை வலியுறுத்தி பதினெட்டு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மறியல் குறித்து தகவல் அறிந்து வந்த அம்மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் அவர்கள் அனைவரும் போலீசார் கைது செய்தனர். புதிய தமிழகம், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சியினர் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். மறியலால் நெல்லை தென்காசி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் மூன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
மாரிச்செல்வம், முருகன் ஆகிய இருவர்கள் ஜாதிய வெறியில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அந்த படுகொலை செய்யப்பட்ட கொலையாளிகளுக்கு காவல்துறை ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையான குற்றவாளிகளை உடனே கைது செய்யப்பட வேண்டும். பதிமூணு நாட்கள் ஆகியும் இன்னும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்று இந்த சாலை மறியல் நடந்து கொண்டிருக்கிறது.
செய்தி சேகரிக்க சென்ற புகைப்பட கலைஞர் ஒருவர் துப்பாக்கியால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் கோவை அருகே பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. அண்மை காலமாக அமைதி பள்ளத்தாக்கு பகுதியில் மாவோயிஸ்டுகளின் நடமாட்டம் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அதிரடிப்படையினர் அப்பகுதியில் தொடர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் புகைப்பட கலைஞர்கள் பென்னி அவரது நண்பர் செல்லியுடன் செய்தி சேகரிக்க சென்றிருந்தார். அப்போது அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் துப்பாக்கியால் சுட்டதில் பென்னியின் காலில் குண்டு துளைத்தது. அதில் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு பென்னி உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த வனத்துறை மற்றும் காவல்துறையினர் பென்னியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். படுகாயமடைந்த செல்லிக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. புகைப்படக் கலைஞர் பலியான சம்பவம் தமிழக கேரள எல்லையில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை சிறார் சிறையில் ஏற்பட்ட தகராறில் ஆறு கைதிகள் தப்பிச் சென்றனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிறையிலிருந்து ஆறு பேர் தப்பியோடிய நிலையில் ரோந்து சென்ற போலீசார் மூன்று பேரை பிடித்தனர். இதனிடையே நேற்றிரவு ஐந்து பேர் தப்பிச் சென்றனர். அவர்களில் இரண்டு பேர் பிடிபட்டுள்ளனர். சிறையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக சிறை காப்பாளர் மற்றும் போலீசாரை தாக்கிவிட்டு அவர்கள் தப்பியதாக கூறப்படுகிறது. சிறார்களை தேடும் பணியில் தெப்பக்குளம் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். திருவண்ணாமலை அருகே பொது பாதையில் கட்டிடம் கட்ட முயற்சிப்பதாக கூறி பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வந்தவாசி மூன்றாவது வார்டுக்குட்பட்ட பகுதியில் உள்ள பொதுப்பாதையை அப்பகுதி மக்கள் கடந்த நாற்பது ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் அப்பாதையின் குறுக்கே கட்டிடம் கட்ட முயற்சிக்கப்பட்டதாக புகார் எழுந்தது. இதனை கண்டித்து வந்தவாசி நகராட்சி முன்பு திரண்ட பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி அருகே மின்சாரம் தாக்கி லாரி ஓட்டுநர் ஒருவர் பலியானார். அம்பாசமுத்திரத்தை அடுத்த மன்னார்கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். தூத்துக்குடி துறைமுகத்திற்கு பொருட்களை ஏற்றிக்கொண்ட அவர் மீன்வளக் கல்லூரி அருகே லாரியை நிறுத்தியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக மின்கம்பி ஒன்று லாரியை உரசிக் கொண்டிருந்தது. இதை அறியாத மணிகண்டன் லாரியின் பின்பக்க கதவை திறந்தபோது மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டார். மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியில் மணிகண்டன் உயிரிழந்தார். விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த சிப்காட் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சங்கரன் கோவில் அருகே பிளீச்சிங் நிறுவனத்தில் ஏற்பட்ட அமிலக்கசிவால் மூன்று பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. சுப்புலாபுரம் கிராமத்தில் டர்க்கி டவல் பிளீச்சிங் செய்யும் தொழிற்சாலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அவ்வாலையில் அமிலக்கலவை உள்ள சிலிண்டரில் திடீரென கசிவு ஏற்பட்டது.
அமில கசிவால் பணியிலிருந்த சேது ராமசாமி, ரவி, முருகேசன் ஆகிய மூன்று தொழிலாளர்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கிய நிலையில் கிடந்தனர். இதை அறிந்த ஆலை நிர்வாகத்தினர் தொழிலாளர்களை மீட்டு சிகிச்சைக்காக சங்கரன் கோவில் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதனிடையே அமில கசிவு அதிகமானதால் ஆலைக்குள் யாரும் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. தீயணைப்பு வீரர் விஜயன் என்பவர் உடலில் ஆக்சிஜன் சிலிண்டரை கட்டிக்கொண்டு பசை மூலம் அமிலக்கசிவை முழுவதுமாக நிறுத்தினார். கசிவு சரி செய்யப்பட்டதை அடுத்து அப்பகுதி மக்கள் நிம்மதியடைந்தனர். ஆறாம் ஆண்டு பழங்கால நாணய கண்காட்சி வேலூரில் தொடங்கியது. இன்று தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சி நகர் மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ஆறாம் நூற்றாண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரையிலான பழங்கால கற்கள், நாணயங்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. மேலும் ஆற்காடு நவாபின் நாணயங்கள், உலகின் முதல் தபால் தலை, சேர சோழ பாண்டிய பல்லவர்களின் ஆட்சிக்கால பொக்கிஷங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. வேலூர் கோட்டை நாணயம் மற்றும் அஞ்சல் சேகரிப்பு சங்கத்தினர் இக்கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
நாணயம் மற்றும் மஞ்சள் தலை சேகரிப்பு சங்கத்தின் செயலாளர். இங்கே எங்கள் ஆறாம் ஆண்டு கண்காட்சி நாங்கள் டவுன் ஹாலில் தொடக்கியிருக்கிறோம். இதில் வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து நேற்று மத்திய அரசு வெளியிட்ட அப்துல் கலாம் ஆசாத் நாணயங்கள் வரை கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சல் தலைகளாக வைக்கப்பட்டுள்ளது. பழங்கால பொருட்கள் இந்த கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளது. அரிய வகை நாணயங்களும் தங்கம் மற்றும் வெள்ளி உலோகங்களால் செய்யப்பட்ட அரிய வகை நாணயங்களும் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. மாணவி மாணவிகளும் பொதுமக்களும் இந்த கண்காட்சி கண்டு களிக்குமாறு.
மூதாட்டியை கட்டி போட்டு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நான்கு சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் திருச்செங்கோடு பகுதியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுப்பராயன் நகரில் வழக்கறிஞர் கிருஷ்ணன் தனது தாயாருடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டி செல்லம்மாளை கட்டி போட்ட மர்ம நபர்கள் மூன்று பேர் அவர் அணிந்திருந்த நான்கு சவரன் நகையை திருடிச் சென்றனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் சம்பவ இடத்தில் ஆய்வு நடத்தினர். அதேபோல அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த தேன்மொழி என்பவரிடம் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர் அரை சவரன் தாலி சங்கிலியை பறித்து சென்றார். கொள்ளை நடைபெற்ற இடங்களை நேரில் பார்வையிட்ட மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.
என்னை பிடிச்சி கட்டி போட்டு, கை காலெல்லாம் கட்டி போட்டு, வாயை கட்டி, என் நகை நட்டெல்லாம் பிடிங்கிட்டு என்னை வீட்டை எடுத்துட்டு ஓடி போயிட்டாப்போ. நான் ஒண்டியே தான் இருந்தேன், யாரும் இல்லை.
எத்தனை பேர் வந்தாங்க? எத்தனை பேர்?
மூணு பேர்.
சுப்பராய நகரில் வந்துங்க வீடு வாங்கி இப்போ ஒன்றரை மாதம் தான் இருக்குங்க குடி வந்து. அம்மாவும் நானும் தான் இருக்கோம். இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகலை. அப்புறம் நான் ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் வந்துங்க ஒரு கண்டோலன்ஸுக்கு நான் கிளம்பி போயிட்டேன். ஒரு மணி வாக்கில் வந்துங்க அந்த மாதிரி மூணு பேர் வந்திருக்காங்களாட்டிருக்கு. வந்து கையை அம்மாவை கட்டி போட்டு செயின் வந்துங்க நான் சாமி ரூமில் சூட்கேஸில் வச்சுருந்தேங்க. அதை எடுத்துக்கிட்டு அப்புறம் பத்திரம்லாம் கொஞ்சம் மூளை பத்திரம்லாம் இருந்தது, இந்த வீட்டு பத்திரம் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு.
உத்தமபாளையம் அருகே சாலையை கடக்க முயன்ற முதியவர் ஒருவர் சரக்கு வேன் மோதி பலியானார். கோம்பை காலனியைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான முத்தையா சாலையை கடந்து செல்ல முயன்றார். அப்போது உத்தமபாளையத்திலிருந்து தேவாரம் நோக்கி சென்ற சரக்கு வேன் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து முதியவர் மீது மோதி விபத்துக்குள்ளானது. அதில் முத்தையா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த கோம்பை போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். சரக்கு வேன் ஓட்டுநரை கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிரிக்கெட் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் நாளை தொடங்குகின்றன. அது பற்றிய சிறப்பு கண்ணோட்டத்தை இப்போது காணலாம்.
பதினோராவது உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை ஆஸ்திரேலியாவும் நியூசிலாந்தும் கூட்டாக நடத்துகின்றன. இந்த போட்டியில் நடப்பு சாம்பியன் இந்தியா உட்பட பதினான்கு அணிகள் கலந்து கொள்கின்றன. இந்த அணிகள் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு லீக் போட்டிகளில் மோதுகின்றன. பதினோராவது உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் மொத்தம் நாற்பத்தி ஒன்பது ஆட்டங்கள் நடைபெறுகின்றன. இவற்றில் இறுதிப் போட்டி உட்பட இருபத்தி ஆறு ஆட்டங்கள் ஆஸ்திரேலியாவில் உள்ள ஏழு மைதானங்களில் நடைபெறுகிறது. நியூசிலாந்தில் உள்ள ஏழு மைதானங்களில் இருபத்தி மூன்று ஆட்டங்கள் நடைபெறுகின்றன. இறுதிப் போட்டி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மெல்போர்ன் கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறுகிறது. லீக் போட்டிகளில் ஏ பிரிவில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, நியூசிலாந்து, இலங்கை, வங்காளதேசம், ஆப்கானிஸ்தான், ஸ்காட்லாந்து ஆகிய ஏழு அணிகள் இடம்பெற்றுள்ளன. பி பிரிவில் நடப்பு சாம்பியனான இந்திய அணி மற்றும் தென்னாப்பிரிக்கா, பாகிஸ்தான், மேற்கிந்திய தீவுகள், ஜிம்பாப்வே, அயர்லாந்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய அணிகளும் உள்ளன. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் நான்கு இடங்களை கைப்பற்றும் அணிகள் கால் இறுதி நாக் அவுட் சுற்றுக்கு முன்னேறும். நியூசிலாந்து நாட்டில் கிறிஸ்ட் சர்ச் நகரில் நாளை நடைபெறும் முதல் லீக் போட்டியில் நியூசிலாந்து அணியும் இலங்கை அணியும் மோதுகின்றன. ஆஸ்திரேலியாவில் மெல்போர்ன் நகரில் நாளை நடைபெறும் இன்னொரு போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் இங்கிலாந்து அணியும் மோதுகின்றன. நாளை மறுநாள் நியூசிலாந்தில் நடைபெறும் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியும் ஜிம்பாப்வே அணியும் சந்திக்கின்றன. அதே நாளில் ஆஸ்திரேலியாவில் அடிலைட் ஓவல் மைதானத்தில் நடைபெறும் போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் பல பரீட்சை நடத்துகின்றன. இந்திய அணி தனது இரண்டாவது போட்டியில் தென்னாப்பிரிக்காவை சந்திக்கிறது. இந்த போட்டி இருபத்தி இரண்டாம் தேதி மெல்போர்ன் நகரில் நடைபெறுகிறது. இருபத்தி எட்டாம் தேதி பெர்த் நகரில் நடைபெறும் போட்டியில் இந்திய அணி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணியை சந்திக்கிறது. மார்ச் மாதம் ஆறாம் தேதி இந்திய அணியும் மேற்கிந்திய தீவுகள் அணியும் பெர்த் நகரில் பல பரீட்சை நடத்துகின்றன.
இந்திய அணி தனது ஐந்தாவது லீக் போட்டியில் மார்ச் பத்தாம் தேதி அயர்லாந்து அணியுடனும் கடைசி லீக் போட்டியில் பதினான்காம் தேதி ஜிம்பாப்வே அணியுடனும் மோதுகிறது. கால் இறுதி ஆட்டங்கள் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறுகின்றன. மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆக்லாந்திலும் இருபத்தி ஆறாம் தேதி சிட்னியிலும் அரையிறுதிப் போட்டிகள் நடைபெறுகின்றன. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆஸ்திரேலியாவில் மெல்போர்ன் மைதானத்தில் இறுதிப் போட்டி நடைபெறுகிறது. லோட்டஸ் செய்திகளுக்காக ஜே ஜெயராஜ்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். Unmai Malarattum. வணக்கம்.